Legal voice viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அந்த NEOMAX வழக்கின் அப்டேட்டுகளை தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் மதுரையில் தாக்கல் செய்யப்பட்ட ஜாமீன் ரத்து வழக்குகள், கேன்சலேஷன் ஆஃப் பெயில், நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் முன்பு இன்று சென்னையில் விசாரணைக்கு வந்தது. அதில் முதலாவதாக பேசிய முத்துக்குமரன் தரப்பு வழக்கறிஞர், அதாவது புதுசாக எஃப்ஐஆர் போட்டு கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிற முத்துக்குமார் திருச்சி, அவரோட தரப்பு வழக்கறிஞர் வந்து பத்தாம் தேதி விசாரணையில் மதுரையில் வந்து அந்த முதல் தகவல் அறிக்கை அதை ரத்து செய்ய மனு தாக்கல் செஞ்சுருக்கிறோம். அதை வந்து அடுத்த வாய்தாவுக்கு இங்கே மதுரையில் நீதியரசரிடம் சொல்லி இங்கே கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. To quash the F I R case அது. அதுபோல் அவங்க வந்து செவ்வாய்க்கிழமை மதுரையில் மாண்புமிகு நீதியரசர் சுந்தர்மோகன் அவர்கள் முன்னிலையில் இந்த வழக்கெல்லாம் சென்னையில் இருக்கிறதுனால அங்கே சென்னைக்கு மாற்றணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது நீதியரசர் மதுரையில் இருக்கிற நீதியரசர் சுந்தர்மோகன் அவர்கள் அதை தலைமை நீதிபதிக்கு அனுப்பிட்டார். அப்புறம் தலைமை நீதிபதி அதை படித்து பார்த்துட்டு அதை பரத சக்கரவர்த்திட்ட அனுப்புகிறதா மாண்புமிகு நீதியரசர்கிட்ட, இல்லைன்னா வேறு யாரும் விசாரிக்கிறதா, இல்லைன்னா திரும்பவும் சுந்தர்மோகன் ஜட்ஜுக்கே அனுப்புகிறதா, அதெல்லாம் அவரோட அதிகாரம். அவர் வந்து அதை படித்து பார்த்து அலாட் பண்ணுவார். அவர் என்ன செய்வாரோ, இவர் வந்துட்டு பரத சக்கரவர்த்திட்ட இருக்குது அங்கே போகணுன்னு வழக்கறிஞர் கேட்டப்ப அவர் போட்டார். ஆனால் அது என்ன செய்யணுன்றது தலைமை நீதிபதி முடிவு பண்ணுவார். அதற்கப்புறம் அந்த வழக்கு வந்து எங்கே வரும்னு தெரியும். அதை அவங்க அந்த முத்துக்குமரன் தரப்பு வழக்கறிஞர் இன்றைக்கி நீதிமன்றத்தில் வந்து தெரிவித்தாங்க. தெரிவித்த நீதியரசர் அதான் சொன்னார், மாண்புமிகு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள், அது வரட்டும் பார்ப்போம், அது வந்ததுக்கப்புறம் அது சம்மந்தமான விஷயத்தை பேசுவோம் அப்படின்னு சொன்னார். சொல்லிவிட்டு ஏற்கனவே வந்து இந்த ஆசிரியர்கள் புகார் கொடுத்தவங்க ஆசிரியர் அவங்க மேலே நடவடிக்கை அவங்கள விசாரிக்க சொல்லியிருக்கிறோம், என்னாச்சுன்னு கேட்கும்போது நம்ம அந்த குறிப்பிட்ட பகுதியின் கல்வி அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்துட்டோம், அவங்க அதை விசாரிச்சுட்டு இருக்காங்க புகார் கொடுத்த ஆசிரியை மீது அப்படின்னு சொல்லிட்டாங்க. தமிழகம் முழுக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு ஆசிரியர்கள் வந்து இந்த நிறுவனத்தில் ஏஜென்ட்டுகளாக இருக்காங்க, NEOMAX நிறுவனத்தில். அதில் குறிப்பாக தேனி மாவட்டத்தில் அதிக ஆசிரியர்கள் வந்து ஏஜென்ட்டுகளாக இருக்காங்க அப்படின்னு பிபி சொல்லியிருக்காரு. நீதியரசர் என்ன சொன்னார்னா, அப்போ ஆசிரியர்கள் மட்டும் இல்லை, எனக்கும் தெரியும், நிறையா தகவல்கள் வருது, நிறைய அரசு ஊழியர்கள் அரசு அதிகாரிகளே நிறைய பேர் ஏஜெண்டாக இருக்காங்க அப்படின்னு நீதியரசர் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் கணக்கெடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது போக நிறுவன தரப்பு வழக்கறிஞர் வந்து நிறுவனம் நல்ல நோக்கத்துக்கு ஆரம்பிக்கப்பட்டது, ஆனால் இப்போ கொடுக்க முடியல, பிரச்சனை வந்துருச்சுது, ஆனால் நாங்கள் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம், அதுக்கு தான் செட்டில்மெண்ட் தர்றோம்னு சொல்லி இந்த நீதிமன்றத்தில் சொல்லிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நிறுவன தரப்பு வழக்கறிஞர் பேசியிருக்கிறாரு.
அதை அப்போ வந்து மாண்புமிகு நீதியரசர் என்ன கேட்டார்னா, ஏற்கனவே ஒரு புகார் ஆகிருக்குது, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்குது, அதற்கப்புறமும் நீங்கள் அதே மாதிரி தொழில் பண்ணுறீங்க, பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கும்போது நிறுவனத்தரப்பு வழக்கறிஞர் என்ன சொன்னார்னா பண்ணலாம்னாரு. பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அரசு தரப்பு வழக்கறிஞர் அது மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அந்த வாதங்களை அந்த மனு விசாரணைக்கு வரும்போது பார்ப்போம். சரி, இந்த வாதங்களை எல்லாம் வந்து அந்த மதுரையிலிருந்து சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட முத்துக்குமரனின் முதல் தகவல் அறிக்கை ரத்து கேட்ட வழக்கு வரும்போது அதை நம்ம பார்க்கலாம். இப்போ கடந்த விசாரணைக்கு முந்தைய விசாரணையில் சொன்ன விஷயங்கள் என்னாச்சு அப்படிங்கும்போது, அந்த அசையும் சொத்துக்கள், மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது காரு, தங்கம், வெள்ளி, டூ வீலர் இதெல்லாம் ஏலம் விடுறது. அதில் இருபத்தி ரெண்டு வாகனங்களில் இருபது வாகனங்கள் எந்த ஆட்சேபனையும் இல்லை. அதனால் இருபது வாகனங்களை ஏலம் விட்டுட்டோம். ஏலம் விட்டு அந்த அதிகபட்சம் யார் கேட்டாங்களோ அவங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிடலாம். நீதிமன்றம் உத்தரவு கொடுத்தனா அவங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி வண்டி அதற்கான சர்டிஃபிகேட்டு, ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ஃபார்ம்னு சொல்லி DO set, அந்த சர்டிஃபிகேட்ஸு எல்லாம் கொடுத்துடலாம் அப்படின்னு நீதியரசர் உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. அந்த பேலன்ஸ் மீதியுள்ள ஆட்களுக்கெல்லாம் வந்துட்டு அவங்க ஐயாயிரரூவா அந்த ப டிடி கொடுத்துருப்பாங்க ஏலம் கேட்குறதுக்கு, அந்த அந்த பணத்தெல்லாம் திருப்பி கொடுத்துருங்க. இருக்கிறதுக்கு ஏற்கனவே ஒரு ஐயாயிரம் வாங்கினா பேலன்ஸ் பணத்தை வசூல் பண்ணிடுங்க, அந்த ஐயாயிரம் அட்ஜஸ்ட் பண்ணி பேலன்ஸ் பணத்தெல்லாம் வசூல் பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறுவன தரப்பு வழக்கறிஞர் இந்த ரிப்போர்ட் வந்துட்டு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்னு பேர், நிலை அறிக்கை, அதை வந்து எஸ்பி தாக்கல் செஞ்சுருக்காரு. அப்போ நிறுவன தரப்பு வழக்கறிஞர் ஏடிஜிபி தாக்கல் பண்ணலன்னு சொல்லும்போது காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி, தகுதி பெற்ற அலுவலர் வந்து இப்போ எஸ்பி தான், அதனால் எஸ்பியை பண்ணுவார்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சான்றாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏலம் கேட்டிருக்காங்க. அது சட்டப்படி அதில் எப்படி நடவடிக்கை எடுத்து யாருக்கு கொடுக்கணும் அப்படின்றத பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது போக இப்போ இந்த வாகனங்கள்லாம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கொடுத்துடலாம். மீதி இருக்கிற இரண்டு வாகனங்களை மீண்டும் ஏல அறிவிப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோல்டு, தங்கம் மற்றும் வெள்ளி, அதை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொம்போது கிராம் தங்கம் இருந்தது. இப்போ அந்த ஆட்சேபனைகள்லாம் வந்ததுனால அந்த ஆட்சேபனை வந்து தனியாக பிரிக்கணும். அந்த ஆட்சேபனை வந்து தனியாக பிரிக்கும்போது மேலும் அந்த தங்கம் வெள்ளி மீண்டும் ஏலம் விடுறதை வந்து அதிகாரிகள் தேதியை முடிவு பண்ணிக்கலாம், எந்த தேதியில் விடணுன்றது. ஆனால் அதை வீடியோ எடுத்து வைக்கணும். அதை ஃபுல்லாக வந்து வீடியோ எடுத்து வச்சு அந்த நீதிமன்றத்தில் வந்து ஒரு வார காலத்திற்குள் அந்த ஏலம் விட்டு அதுக்கப்புறம் ஒரு வார காலத்திற்குள் நீதிமன்றத்தில் கொடுத்தீங்கன்னா நீதிமன்றம் வந்து அந்த ஏலத்தை கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதைத் தொடர்ந்து இந்த சாஃப்ட்வேர் அதை கேட்டாங்க, அது வேலை நடந்துட்டு இருக்குது, வெரிஃபிகேஷன் போயிட்டு இருக்குது, சீக்கிரம் வந்து பண்ணிடலான்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஏலம் ஹைப்போதிகேஷன் அக்ரிமெண்ட், வாகனத்திற்கு கடன் கொடுத்தவங்க தரப்பு வழக்கறிஞர் வந்து எங்கள் வாகனங்கள்லாம் ஏலம் விடக்கூடாது, அது இன்னும் விடலை, அது ஹைப்போதிகேஷன் தனியாக இருக்குது அந்த வாகனங்கள்லாம். அந்த வாகனங்களை வந்து கேட்கும்போது டேன்பிட் ஆக்ட் படி நான் டேன்பிட் நீதிமன்றத்தில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த தங்கம் வெள்ளி யாரெல்லாம் ஆட்சேபனை தெரிவிச்சிருக்காங்களோ அதெல்லாம் வந்து டேன்பிட் நீதிமன்றத்தில், தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு சிறப்பு சட்ட நீதிமன்றம் மதுரையில் ஸ்பெஷல் கோர்ட், அந்த நீதிமன்றத்தில் அது நடக்கும். அதற்கப்புறம் அதில் வாகனத்தை அவங்களுக்கு கொடுக்குறதா இல்லை ஏலம் விடுறதான்றதை அந்த நீதியரசர் வந்து மாண்புமிகு டேன்பிட் கோர்ட் நீதிபதி அவங்க வந்து முடிவு பண்ணுவாங்க.
அதற்கப்புறம் மீண்டும் இந்த வழக்கில் என்ன தகவல் இருக்குன்றது இருபதாம் தேதிக்கு இந்த வழக்கு விசாரணைக்கு வரும். அதற்கு இடையில் அந்த ரத்து முத்துக்குமரனோட எஃப்ஐஆர் ரத்து, முதல் தகவல் அறிக்கை ரத்து வழக்கு வந்து என்னைக்கு சென்னைக்கு வந்து அந்த தலைமை நீதிபதி அனுமதி கொடுக்குறாரோ அதே டேட்டில் இந்த நீதிமன்றத்தில், அதாவது பரத சக்கரவர்த்தி முன்னாடி நிறுவன தரப்பு வழக்கறிஞர் காலைல பத்தரைக்கு தகவல் சொல்லணும், மென்ஷனிங்னு சொல்லுவாங்க. அது சொல்லிவிட்டு அது வந்து ரெண்டே காலுக்கு எடுக்கப்படும். மதியம் இரண்டரை மணிக்கு வந்து இரண்டு மணி இரண்டு மணி பதினைந்து நிமிடம் நிமிடம் ரெண்டே கால் டூ ஃபிஃப்டீன் அதுக்கு வந்து எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும். மேலும் அந்த முத்துக்குமரன் அவரை வந்து காவல்துறை கஸ்டடி எடுத்து விசாரிக்கணும்னு சொல்லி மதுரை டேன்பிட் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க காவல்துறையினர். முத்துக்குமரன் வந்து அவருக்கு ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செஞ்சுருக்காரு. அந்த டேன்பிட் நீதிமன்றத்தில் கஸ்டடி வழக்கு வந்து நேற்று விசாரணைக்கு வந்தது. நானும் அதில் ஆஜராகி ஆட்சேபனைகளை தெரிவித்தோம். ஆட்சேபனைனா நம்ம நிறுவன அதை முத்துக்குமரன் தரப்பு வழக்கறிஞர் கஸ்டடி கொடுக்கக்கூடாது போலீஸுக்கு, அதுக்கு உரிய முகாந்திரம் இல்லை, போலீஸ் விசாரணை தேவையில்லைன்னு பேசினாங்க. நம்ம வந்து போலீஸ் விசாரணை தேவை கொடுக்கணும், அவர் கொடுத்தாதான் அவர் அந்த பணம் இவ்வளோ பணம் எங்கேருந்து வந்தது, இன்னும் யார் யாருக்கு பணம் போயிருக்குது, இந்த அக்கௌண்ட்லேருந்து யார் யாருக்கு போயிருக்குது, என்ன தொழில் பண்ணாங்க, இது வந்து நிறுவனத்தில் முன்னாடி இல்லாமல் பின்னாடி இருந்து செயல்பட்ட நபர்கள் யார், அதெல்லாம் விசாரணையில் தான் தெரிய வரும் அப்படின்னு நான் நேற்று நீதிமன்றத்தில் ஆஜராகி பேசியிருக்கிறேன். அந்த வழக்கு வந்து இன்று உத்தரவுக்காக போடப்பட்டுள்ளது. அது இன்று மாலை அதில் வந்து உத்தரவு பிறப்பிக்கப்படும். மேலும் அந்த முத்துக்குமரன் ஜாமீன் மனு வந்து டேன்பிட் கோர்ட்டில் தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு நல சிறப்பு சட்டம், Tamil Nadu protection of interest of depositors financial and establishment act nineteen ninety seven special court, அதில் ஜாமீன் மனு தாக்கல் செஞ்சுருக்காரு. அந்த மனு வந்து நேற்றும் விசாரணைக்கு வந்தது. மீண்டும் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்த தேதிக்கு விசாரணைக்கு ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் நம்மகிட்டருந்து வழக்கு கட்ட தேனி சங்கத்துக்காரங்க வாங்கிட்டு போயிருந்தாங்க. வக்காலத்து இன்னமும் தாக்கல் செய்யலைன்னு சொல்லியிருந்தோம். அதில் வந்து இன்றைக்கி நீதிமன்றத்தில் ரஜினி மேடம் அவர்கள் வந்து சிஆர்எல் எம்பி எம்டி ஏழு அஞ்சு ரெண்டு பார் இருபது இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதில் வந்து நான் சேஞ்ச் ஆஃப் வக்காலத்து தாக்கல் செஞ்சிட்டேன் அப்படின்னு நீதிமன்றத்திற்கு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வாகனங்கள் ஏலம் விட்டது எல்லாமே வந்துட்டு இ காப்பி எல்லாத்துக்கும் கொடுத்துருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இ காப்பி கொடுத்தோன்னா அதை வெப்சைட்டில் அப்லோட் பண்ணிடணும். யார் யார் எந்தெந்த வாகனம் என்ன ரேட்டுக்கு எடுத்திருக்காங்க அதெல்லாம் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணிடணும் அப்படின்னும் நீதியரசர் ஹைகோர்ட்டில் உயர்நீதிமன்றத்தில் உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. இப்போ வந்து நம்ம பேப்பரில் விளம்பரம் கொடுத்ததை மட்டும் வச்சே இவ்வளோ வாகனங்களையும் அந்த கவரில் வந்து டிடியோடு வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதனால் இனிமேல் இதே முறையை அனைத்து ஏல நடவடிக்கைகளுக்கும் நம்ம வந்து பின்பற்றலாம், ஃபாலோ பண்ணலாம். இனிமேல் பொது ஏலம் அப்படின்றது பொது இடத்துல வச்சு பொது ஏலம் விடணும்னு அவசியம் இல்லை. இது மாதிரி கவர் கொடுங்கன்னு எல்லா ஏல நடைமுறைகளுக்கும் இந்த வழக்கில் நம்ம பின்பற்றலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவையும் நீதியரசர் வந்து சொல்லியிருக்காரு. மேலும் அந்த கடந்த வாய்தால நடந்ததை பற்றி நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருந்தோம். நிறையா வீடியோக்கள் போயிட்டு தான் இருக்குது. அதுக்கு மீண்டும் ஒரு விளக்கம் என்னென்னா, கிட்டத்தட்ட என்கிட்ட வந்து ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேலே பேசியிருப்பீங்க, பேசுகிறீங்க, மெசேஜ் போடுறீங்க, வாட்ஸ்அப்பில் போடுறீங்க, யூடியூப்பில் போடுறீங்க, எல்லாம் என்ன கேட்குங்க, திரும்பவும் தொழில் பண்ணுறாங்க, இது நீதிமன்றம் எப்படி அனுமதிக்குது, காவல்துறை எப்படி அனுமதிக்குது, போலீஸில் சொன்னோம் கேட்கல, கோர்ட்டில் பெட்டிஷன் போடணும், இவங்களுக்கு ஜாமீன் ரத்து பண்ணணும், நடவடிக்கை எடுக்கணும், இவங்களை தொழில் பண்ண விடக்கூடாது, திரும்பவும் தொழில் பண்ணுறாங்க, திரும்பவும் பாண்டை வாங்குறாங்க, திரும்பவும் பணம் வாங்குறாங்க, இடம் கொடுக்கல, திரும்ப பணத்தை கொடுக்கல, நடவடிக்கை எடுக்கணும், நடவடிக்கை எடுக்கணும், எல்லாம் குமுறுறீங்க, எல்லாம் பேசுகிறீங்க. என்கிட்ட பலமுறை பல்வேறு ஆட்கள் பேசியிருக்கீங்க, நேர்லேயே வந்து இதெல்லாம் சொல்கிறீங்க, சார் அதை தடுத்து நிறுத்தணும்னு. அது யாரோ ஒருத்தர் முன் வந்திருக்காங்க, புகார் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். முதலீட்டாளர் தரப்பு, முதலீட்டாளர்கள் நீங்கள் உங்கள் எல்லாரோட கோரிக்கையும் அதுவாக தான் இருந்தது. ஜாமீன்லேயே வந்துட்டு திரும்ப அவன் தொழில் பண்ணுறான், நம்ம சாப்பாட்டுக்கு இல்லாமல் சாகுறோம், எங்களுக்கு சாப்பாட்டுக்கு இல்லை. அது மாதிரி தொழில் பண்ணுறாங்க, இவ்வளோ ஆயிரம் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, யாருக்கும் ஒரு நூறுரூவா கூட செட்டில் பண்ணலை, யாருக்கும் ஃப்ரீயாக இடம் கொடுக்கல. அதாவது நம்ம பாண்டை வாங்கிட்டு இடம் மட்டும் பதிஞ்சு கொடுக்கலாம், அந்த மாதிரி கொடுக்கல, பழைய பாண்டுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி இடம் கொடுக்கல. அது மாதிரி வசூல் இவ்வளோ ரூபா வசூல் பண்ணுறாங்க, யாருக்கும் ஒரு கேன்ஸ் கேன்சர் பேஷண்ட்டுக்கோ, ஒரு படிக்கிறதுக்கோ, மருத்துவத்திற்கோ, கல்வி செலவுக்கோ, நோயாளிகளுக்கோ, திருமணத்திற்கோ பணம் தர மாட்டேன்றாங்க, போய் கேட்டாலும் தரமாட்டேன்றாங்க. ஆனால் அவங்க மட்டும் வியாபாரம் பண்ணி சந்தோஷமாக இருக்காங்க, ஜாலியாக இருக்காங்க, நல்லா இருக்காங்க, சம்பாதிக்காங்க. இப்படியெல்லாம் வந்து அவ்வளோ பேரும் குமுறுனீங்க, அவ்வளோ பேரும் குமுறிட்டு இருக்கீங்க. அதனால் யாரோ ஒருத்தர் அப்போ இவங்க மேலே புகார் கொடுத்து இவங்கெல்லாம் கைது செய்யணும், புகார் கொடுத்து இவங்கெல்லாம் கைது செய்து ஜெயிலில் போடணும் அப்படின்னு நிறைய பேர் பேசுனீங்க. அது ஒருத்தர் வந்து முன் வந்து புகார் கொடுத்துருக்கிறாரு, அப்போ அவங்களுக்கு நம்ம ஆதரவு கொடுத்துருக்குறோம். இது உங்களோட கோரிக்கை தான், அதைத்தான் நம்ம செஞ்சுருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் இந்த வழக்கின் போக்குகளை எடுத்து சொல்வோம். நன்றி.